ஆதவ அர்ஜுன் டிஎம்கேவை எதிர்த்தும் தளபதிக்கு ஆதரவும் பயங்கரமான விஷயங்களை பேசியிருக்காரு. உண்மையிலேயே சர்ச்சைக்குரிய விஷயமா தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் யார் இந்த ஆதவ அர்ஜுன் அப்படிங்கிறத நான் தெளிவா சொல்லிடுறேங்க. அதாவது விடுதலை சிறுத்தை கட்சிகளோட துணை பொதுச் செயலாளர் தான் இந்த ஆதவ அர்ஜுன். எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கருங்கிற புத்தக வெளியீட்டு விழாவுக்கு நம்ம thalapathy Vijay அவர்களும் வந்திருந்தாங்க, ஆதவ அர்ஜுன் அவங்களும் வந்திருந்தாங்க. சோ ஆதவ அர்ஜுனோட ஸ்பீச் கேட்டு தளபதியை வியந்து பார்த்துட்டாருன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு தரமான ஸ்பீச் டிஎம்கே எதிர்த்து கொடுத்திருக்காரு. குறிப்பிட்டு சொல்லணும்னா வைங்களேன், அதாவது இந்த மன்னர் ஆட்சியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒழிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காருங்க. மன்னர் ஆட்சி அப்படின்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். வாரிசுகள் ஆண்டு வர, அதாவது மன்னர் பாத்தீங்கன்னா இருப்பாரு, அவரோட மகன் வந்து அடுத்த ஆட்சியில இருப்பாரு. அந்த ஆட்சி வந்து பண்ணிட்டு இருக்க டிஎம்கே மட்டும் தான். சோ டிஎம்கே கண்டிப்பா ஒழிக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. அடுத்து இந்த ஒரு தரமான கருத்து சொல்லியிருந்தாருங்க. அதாவது பிறப்பால முதல்வர்கள் உருவாக்கப்படாத, பிறந்த உடனே இவர் தான் அடுத்த முதல்வர், அதுவுமே டிஎம்கே அட்டாக் பண்ணி தான் சொல்லியிருந்தாரு. தமிழகத்தை ஆள வேண்டும் என்றால் ஒரு கருத்தியல் தலைவர் தான் ஆள வேண்டும் அப்படிங்கிற மாதிரி நம்ம தளபதியை மீன் பண்ணி சொல்லியிருந்தாருங்க. இதுல இருந்து தெல்ல தெளிவா தெரிய வர்றது என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விடுதலை சிறுத்தை பிளஸ் tvk, அதாவது தமிழக வெற்றி கழகத்தோட விடுதலை சிறுத்தை கூட்டணி வைக்க போதுங்க. அதுல எந்தவித மாற்றமும் கிடையாது. ஆல்ரெடி டிஎம்கேயோட கூட்டணியில இருக்க இந்த கட்சி டிஎம்கே எதிர்த்து இவ்வளவு தூரம் விமர்சனம் பண்றாங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்களே சொல்லுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களோட ஆதரவை தளபதி கொடுப்பீங்களான்னு. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச தளபதி ரசிகர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you நண்பா.